ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கப் கேக். இந்த கேக்கை நம்ம கூட கேக் அப்படின்னு கூட சொல்லாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் எடுத்து அடுப்பில் சூடுபடுத்திக்கோங்க. நம்ம எந்த கப்பில் மைதா மாவு ஒரு கப் எடுக்கிறோமோ அதே கப்பில் முக்கால் கப் பாலுங்க. பால் இருந்துட்டு நான் காய்ச்சி ஆற வச்ச பால் இதில் சேர்க்குறேங்க. அதே கப்பில் கால் கப் வெண்ணெய்ங்க. இந்த கேக்குக்கு வெண்ணெய் தாங்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாலில் வெண்ணெயெல்லாம் நல்லா கலந்து அப்படியே மெல்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெண்ணெயெல்லாம் நல்லா உருகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடுங்க. இந்த பால் நல்லா சூடாகட்டுங்க. சுத்தமாக சூடே இருக்கக்கூடாது. நல்லா சூடாறிடுச்சு பாருங்கள். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் அதிகமாக சேர்க்க வேண்டாங்க. ஏற்கனவே நம்ம கால் கப் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துருக்கோம். அதனால் ரெண்டு ஸ்பூன் மட்டும் ஆயில் சேர்த்துக்கோங்க போதும். எந்த கப்பில் மைதா மாவு அளந்தீங்களோ அதே கப்பில் கால் கப் தயிருங்க. கால் டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் மைதா, கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. நான் ஏற்கனவே மைதாவை சலிச்சு வச்சுருக்கேங்க. நீங்கள் சலிக்கலைன்னா சலிச்சு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கட்டிகள் படாமல் இருக்கும். மைதாவை நல்லா கட்டிகள் இல்லாமல் கலந்தாச்சுங்க. இந்த ஸ்டேஜில் முக்கால் கப் பொடிச்ச சர்க்கரை மிக்சியில் பொடிச்சு எடுத்துருக்கேங்க. அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா, அரை ஸ்பூன் சமையல் சோடா, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்ப கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். சர்க்கரை, மைதா, பேக்கிங் சோடா எல்லாம் நல்லா கலந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பிடிச்ச அளவுக்கு செரி பழம் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தாங்க, இருந்தால் சேர்த்துக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும், இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும் அந்த கூடை கேக்குக்கு, அதாவது கப்பு கேக்கு. கப் கேக்குக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. கரெக்டான பதத்தில் இருக்குது. இப்போ நம்ம இதை கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுவோம். வீட்டில் இருக்க குட்டி கப்புகளை எடுத்துக்கோங்க. அது எல்லாத்துலேயும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
சப்போஸ் உங்ககிட்ட குட்டி கப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய கப்புலேயே இந்த கேக் செஞ்சுக்கலாங்க. குட்டி கப்பில் வேகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஆச்சுன்னா பெரிய கப்பில் முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அவ்வளோதான், டைம் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் ஆகும். இதே மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க, எல்லா பக்கமும் எண்ணெய் படுற மாதிரி. இதில் மைதா மாவு எல்லா பக்கமும் மாவு படுற மாதிரி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. கப்பை சைட்லலாம் நல்லா படணுங்க, அப்போ தான் நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வரும். கப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு மாவை இந்த கப்பில் அரைவாசி இருக்கிற மாதிரி மட்டும் ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது உப்பி நல்லா வரும். ஃபுல்லாக ஊற்றுனிங்கன்னா வெளியிலலாம் வந்துடும். அரை கப் அளவு மட்டும் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சதும் அப்படியே உங்களுக்கு முழு கப்பாக வந்துடுங்க. கப்பை இது மாதிரி தட்டி விட்டுக்கோங்க, அப்போ தான் ஏர் ஃப்ரீ ஆகும். இது மேலே செரி பழங்களை திரும்ப மேலே தூவி விடுங்க. நீங்கள் என்ன தான் தூவி விட்டாலும் வெந்ததுக்கப்புறம் இந்த செரி பழங்களெல்லாம் கீழே போயிடுங்க. அப்போ நம்ம அந்த சூட்டோட டெக்கரேஷனுக்காக மேலே செரி பழம் நம்ம திரும்ப வைக்க தான் போகிறோம். இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு கப் கேக்குக்கு. இப்போ நம்ம இதை வேக வச்சிடலாம். குக்கரில் அடியில் மணல் வச்சு மேலே பிளேட் வச்சுருக்கேங்க. இந்த தட்டு வச்சு இதுக்கு மேலே நம்ம கப்பு வைக்க போகிறோம். ஏற்கனவே க நான் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. தட்டுமே நல்லா சூடாக இருக்குது. இதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு கப்பாக வச்சு வேக வச்சிடுங்க. பத்து நிமிஷம் மணல் போட்டு மேலே உங்களுக்கு அந்த ஸ்டாண்டு தட்டு எல்லாம் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணியிருக்கேங்க. இதுக்கு மேலே ரெண்டு ரெண்டு கப் கேக்காக வச்சு நம்ம வேக வச்சு எடுப்போங்க. பேக்கில் மூடிடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இந்த வாஷர் போடாமல் மேலே விசில் போடாமல் அப்படியும் மூடி வைக்கலாங்க. இதே மாதிரி மூடி வைக்கலாம். பதினஞ்சு நிமிஷம் வேக வைங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து பாருங்கள். சப்போஸ் வேகலைன்னா மேற்கொண்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்து உப்பி வந்திருக்கு. ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நான் குத்தி பார்க்குறேன். இதே மாதிரி ஒரு குச்சியில் குத்தி பாருங்கள். பாருங்கள், ஒட்டவே இல்லை. கப் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சூட்டோடையே நான் அழகுக்காக மேலே செரிகளை அப்படியே டெக்கரேஷனுக்காக ஒன்று ஒன்றா மேலே வச்சுருக்கேங்க. சூட்டோடு வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். லேசாக ப்ரெஸ் பண்ணுங்கள் செரியை வச்சு.
சூப்பராக கப் கேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வெளியில் எடுத்து ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா சூடாற விட்டுடுங்க. அப்போ தான் ஈஸியாக வரும். இதே மாதிரி ரவுண்டாக எல்லா பக்கமும் எடுத்து விட்டுடுங்க. இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. டேஸ்ட்டு ஆசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குங்க. டேஸ்ட்டும் அந்த வெண்ணெய் கலந்ததுனால அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.